தாராபுரத்தில் இருசக்கர வாகனத்தை திருடிய கொள்ளையனை சிசிடிவி காட்சிகளை வைத்து கைது செய்த காவல்துறை. tiruppur மாவட்டம் Dharapuram பகுதியில் உள்ள அண்ணாநகர் பகுதியில் கடந்த 2ஆம் தேதி வீட்டின் முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஹீரோ ஹோண்டா ஸ்பிளெண்டர் வாகனம் திருடப்பட்டதாக வீட்டின் உரிமையாளர் Dharapuram காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் Dharapuram குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து Dharapuram காவல் துணை கண்காணிப்பாளர் கலையரசன் மேற்பார்வையில் Dharapuram காவல் ஆய்வாளர் ரவி தலைமையில் உதவி ஆய்வாளர்கள் முத்துக்குமார், சிவராஜ் மற்றும் தலைமை காவலர்கள் ராஜன், கலைச்செல்வன் மற்றும் பாலசுப்ரமணியம் ஆகியோர் கொண்ட தனிப்படை அமைக்கப்பட்டு காணாமல் போன இருசக்கர வாகனத்தை தேடி வந்தனர். இதேபோன்று உடுமலைப்பேட்டை காவல் நிலையத்திலும் இருசக்கர வாகனம் காணாமல் போன வழக்கு தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. உடுமலைப்பேட்டைக்கு சென்ற தனிப்படை காவலர்கள் அங்குள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து குற்றவாளியை கண்டுபிடித்தனர். குற்றவாளி தேனி மாவட்டம் கடமலை குண்டுவைச் சேர்ந்த சின்னமுத்து என்பவரது மகன் பாண்டீஸ்வரன். இவருக்கு வயது 22 என்பது தெரியவந்தது. இவரை சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்து Dharapuram காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். இவர் தாராபுரத்தில் கடந்த 2ஆம் தேதி இருசக்கர வாகனம் திருடியதை ஒப்புக்கொண்டார். அதைத் தொடர்ந்து அந்த இருசக்கர வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டு குற்றவாளியை tiruppur மாவட்ட சிறையில் அடைத்தனர்.